சீமான் கூட்டத்தில் புகுந்த திமுகவினர் அடிவாங்கி ஓடிய சற்று முன் நடந்த நிகழ்வுங்கிற தலைப்பில் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். தமிழ்நாட்டில் கடந்த முப்பத்தி ஒரு நாட்களில் மட்டும் நூற்றி முப்பத்தி ஒரு படுகொலைகள் நடந்திருக்கு அப்படிங்கிறத ரொம்ப இலகுவாக வந்து பார்த்திங்கன்னா தெரிவிச்சிருக்காங்க. போன வருஷத்தை விட இந்த வருஷம் சில கொலைகள் குறைவாகத்தான் இருக்கிறது அப்படின்னு பெருமையாகவும் அதை பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்றைய தினம் நாம் தமிழர் கட்சி அவர்களுடைய இறுதிக்கட்ட பரப்புரையில் இறங்கியிருக்காங்க. அவர்களுக்கான கூட்டத்தை நேரத்தோடு முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக உக்காந்து அவர்கள் அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது திடீரென எங்கிருந்தோ வந்த ஒரு நபர் வேணுமென்ட்டே நாம் தமிழர் கட்சி அவர்கள் பேசக்கூடாது, அவர்கள் இந்த இடத்தில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு மூடி இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடத்தை கை காட்டி இங்கே டிஸ்டர்ப் ஆகுது அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஒரு நபருக்கு எங்கிருந்து இந்த அளவுக்கு தைரியம் வந்தது? இது எல்லாம் முழுக்க முழுக்க திட்டமிட்டு நாம் தமிழர் கட்சியை ஒரு வன்முறையாளராக மாற்ற வேண்டும். நாம் தமிழர் கட்சி அவர் யாராவது ஒருவர் அவர் மீது கை வைத்தவுடன் உடனே வந்து பார்த்து விட்டீர்களா, இப்படித்தான் இவர்களின் நிலை, இவர்கள் இப்படித்தான் செய்வார்கள் அப்படின்னு மக்கள் முன்னாடி மாற்றுவதற்காக இந்த வேலையை திராவிடம் கையில் எடுத்திருக்கு அப்படிங்கிறத சரியாக உணர்ந்த தம்பி தங்கைகள் எல்லாரும் சீமான் அவர்கள் எப்பொழுதும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எதிர்வினை ஆற்றணுங்கிறத சொல்லலை. அதனால் உடனடியாக அங்கே இருக்கவங்க எல்லாரும் வந்து கூட்டத்தில் அமருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பலரும் சொல்லியிருந்தாங்க. ஹுமாயூன் அவர்கள் மேடையில் ஏறி பதிவு பண்ண பிறகு அங்கே இருக்க அத்தனை தம்பிகளும் வந்து காவல்துறையினரும் அந்த நபரை ஒப்படைத்து விட்டார்கள். காவல்துறையிடமும் அந்த அளவுக்கு அவர் கோவப்படுறார். காவல்துறையினர் அவரை கட்டுப்படுத்தவே முடியல அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த நபர் யார், அவருக்கு எங்கிருந்து அந்த அளவுக்கான ஒரு தைரியம் வருகிறது? அனுமதியோடு நடக்கக்கூடிய ஒரு கூட்டத்தில் இப்படி வந்து சண்டையிடுவது அப்படிங்கிறது தேவையற்றது தானே. இருந்தாலும் அந்த இடத்தில் முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சி உறவுகள் ஒரு கண்ணியத்தோடு நடந்து கொண்டது அப்படிங்கிறது மிக முக்கியமானது, அரசியல் வரலாற்றில் பதிவாகக்கூடியது. தொடர்ச்சியாக விக்கிரவாண்டி தேர்தல் மட்டுமில்லை, எந்த தேர்தல் களமாக இருந்தாலும் நாம் தமிழர் கட்சிக்கு எதிர்வினையாற்றுவது நேரடியாக திமுக என்பதால் திமுகவின் நேர் எதிரான ஒரு எதிர்க்கட்சியாக இருப்பது நாம் தமிழர் கட்சி என்பது இதன் மூலமாக பதிவாகிறது.